எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. இந்த 46வது நமது இஸ்லாமியா பள்ளிகளின் ஆண்டு விழா மற்றும் கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கான பட்டமளிப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. மிக பெருந்திரளாக வருவதற்கு பெற்றோர்கள் தயவுசெய்து கொஞ்சம் அமைதி காத்து உங்களது குழந்தைகளின் இந்த இனிய நிகழ்ச்சி இனிதே நடைபெற ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நமது இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இருக்கும் தெற்குத்தெரு ஜமாத்தின் தலைவர் ஜனாப் உமர் அப்துல் காதர் களஞ்சியம் அவர்கள், அதே போன்று நமது சிறப்பு விருந்தினர் கீழக்கரை வட்டாட்சியர் அவர்களின் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கும் கீழக்கரை மண்டல துணை வட்டாட்சியர் திரு ராமர் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியில் அருமையாக ஏற்பாடு செய்த நம் பள்ளி முதல்வர்கள் மற்றும் இஸ்லாமியா உயர்நிலைப்பள்ளி துவக்கப்பள்ளி முதல்வர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் இனிய சலாத்தை கூறி, இந்த மழலையர் பட்டமளிப்பு விழா கண்கவரும் காட்சியாக நமது குழந்தைகள் உங்கள் முன்னாடி வந்து பட்டம் பெற்றதை நீங்கள் எல்லாரும் கண்டு களித்திருப்பீர்கள். அந்த சின்னந்தரு குழந்தைகளின் எவ்வளவு மகிழ்ச்சியாக உங்களது முன்னாடி அந்த கேஜி குழந்தைகள் வந்து நின்றதை நாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனம் மகிழ்ச்சி அடைகிறது. பெற்றோர்களே, உங்களுக்கும் நிச்சயமாக அந்த மகிழ்ச்சி இருக்கும். அந்த யூகேஜி குழந்தைகள் ஒரு கல்லூரி முடித்து எப்படி பட்டங்கள் வரும்போது மகிழ்ச்சி இருக்குமோ அத்தகைய மகிழ்ச்சி உங்களது கண்களில் நான் பார்க்க முடிந்தது. ஆனால் ஒன்றே ஒன்று இந்த பெற்றோர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, இந்த குழந்தைகள் போல இன்னும் எத்தனையோ குழந்தைகள் நமது பள்ளியில் பட்டம் வாங்கினார்கள். இந்த அத்தனை குழந்தைகளும் கல்லூரிகளுக்கு சென்று கல்லூரிகளிலும் இது போன்ற உங்களது குழந்தைகள் பட்டம் பெறுவதை காண வேண்டும் என்றுதான் நாம் எல்லோருக்கும் ஆசை. ஆனால் நமது ஊரின், நகரின், நமது சமுதாயத்தின் இன்றைய சூழ்நிலைகளில் பார்க்கும்போது பல மாணவர்கள் பட்டம் பெறுவது ஏதோ வானில் பட்டம் விடுவது போன்று ஒரு அரிய நிகழ்ச்சியாக தான் காண முடிகிறது. குழந்தைகளாக இருக்கும்போது அவர்கள் பட்டம் பெறுவது நீங்கள் எப்படி வளர்ப்பீர்கள், அதற்கப்புறம் அந்த குழந்தைகள் மெல்ல மெல்ல ஒவ்வொரு வகுப்பாக மாறி 12th standard வந்து பள்ளி படிப்பை முடிந்து அதன் பிறகு கல்லூரி படிக்க செல்லும்போது இதே அளவுக்கு உங்களது மனதில் மகிழ்ச்சி இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு உங்களது குழந்தைகளை நீங்கள் வந்து உங்களது குழந்தைகளை உங்களது கண்காணிப்பில் வளர்த்து வந்தால் நிச்சயமாக இதே மகிழ்ச்சி உங்களுக்கு கடைசி வரைக்கும் அந்த குழந்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் நிறைய இன்றைக்கு என்ன செய்றீங்க, அந்த குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நல்ல காஸ்ட்லி டூ வீலர்ஸ் வாங்கி கொடுக்கறது, பைக் வாங்கி கொடுக்கறது, செல்ஃபோன் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாமே வந்து அந்த குழந்தைகள் மகிழ்ச்சி என்று நினைத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த குழந்தைகள் வாழ்க்கையை கெடுக்கிறோங்கிறத மறந்துட்டு இதையெல்லாம் செய்து தினம் தினம் நாம் வாசலில் பார்க்கிறோம். மாணவர்கள் அந்த காஸ்ட்லி டூ வீலரை அது ஒரு மிகப்பெரிய சத்தத்துடன் பள்ளிவாசல் தொழுகை நடந்தாலும் சரி, பள்ளிக்கூடத்தில் பாடங்கள் நடந்தாலும் சரி, பெரியவர்கள் போனாலும் சரி, சிறியவர்கள் போனாலும் சரி, ஒரு முரட்டுத்தனமான ஒரு வேகத்தில், அசுர வேகத்தில் மாணவர்கள் சீறி பாயும் அந்த வேதனையான காட்சிகள். இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் என்பதை உணர வேண்டும். யாரையும் குற்றம், மாணவர்களை குற்றம் சொல்ல முடியாது. அந்த குழந்தைகளுக்கு மாணவர்களுக்கு டூ வீலரை வாங்கி கொடுத்து, ஒருத்தனுக்கு வாங்கி கொடுக்கும்போது அந்த டூ வீலரில் ஒரு 4 பேர் பயணிக்கலாம். அந்த 4 பேருடைய வாழ்க்கைக்கும் நீங்கள் தான் ஒரு பொறுப்புதாரிகள் என்பதை இந்த பெற்றோர்கள் உணர்ந்து ஒவ்வொரு குழந்தைகளும் நம்முடைய சொல்படி நடக்க வேண்டுமென்றால் முடிந்த அளவுக்கு அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தை பழக்கி கொடுங்கள். அந்த நல்லொழுக்கம் உள்ள குழந்தைகள் நாளை நம் நாட்டை ஆளக்கூடிய வல்லுநர்களாக, சிறந்த தொழில் வல்லுநர்களாக, சிறந்த ஆட்சியாளர்களாக, ஒரு IAS IPS அதிகாரிகளாக மாற வேண்டும் என்றால் அது உங்களுடைய வளர்ப்பில் தான் இருக்கிறது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் அதன் மண்ணில் பிறப்பதில்லை, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில்லை என்பதை நான் ஒவ்வொரு முறையும் உங்களிடம் சுட்டிக்காட்டி கொண்டு இருக்கிறேன். அத்தகைய அன்னையர்களாகி நீங்கள் இன்று அதே அவர் எதுவும் சொல்லிட்டு போகட்டும், நாம் செய்வதை செய்து கொண்டு போற வேண்டும் நீங்களும் சொல்லுகிறீர்கள், நானும் பாடிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் செய்வதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. என்றைக்கு நம் மக்கள் திருந்த போகிறார்கள், என்றைக்கு நம் மக்கள் ஒரு நல்ல அரசு அதிகாரிகளாக ஒழுக்கமுள்ள அந்த ஊராக மாறப்போகிறது என்று தெரியவில்லை. என்றால் பெருமளவு இன்றைக்கு வந்து போதை பழக்க வழக்கங்கள் எல்லாமே பெருகி போய்விட்டது. நம் பெரியோர்கள், பொதுமக்கள், தன்னார்வ அமைப்புகள் எல்லாம் என்ன செய்ததுன்னு தெரியல. இது எப்படி தடுக்கிறது? ஏன்னா பட்டப்பகல்ல விற்கிறான், சாராயம் விற்கிறான், பட்டப்பகல்ல கஞ்சா விற்கிறான்.
ரோட்டில் கரண்டு பெரல்றான் நம் மனுஷன், நம் மகன் ராத்திரி 3 மணிக்கு ஊர் சுற்றுறான். இவர்களுக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்களா? ஒவ்வொருத்தனே பார்த்தீங்கன்னா அவனுடைய முடியை பாருங்க. இது நீங்கள் பெற்ற பிள்ளைங்களா? 10வது வயசு பையனோட முடியை பார்த்தீங்களா? ஹேர் கட்டிங் பார்த்தீங்களா? அவனோட ஹேர் கட்டை பார்க்கும்போதே தெரியும் இவன் திருந்துவானா, இவன் உருப்படுவானா என்று. அப்போ இதற்கெல்லாம் காரணம் பெற்றோர்கள் தான். எந்த பிள்ளை எவன் யாரை பெத்தான்னு தான் கேட்பாங்க, பெற்றவங்கள தான் திட்டுவாங்க. இன்றைக்கு பட்டம் வழங்கிய குழந்தைகளை பெற்றோர்களை பாராட்டும் போது இதே அந்த ரோட்டில் தெரியும் அந்த பிள்ளைகளின் பெற்றோர்களும் சாபத்துக்குத்தான் ஆளாவார்கள். அந்த சாபங்கள் நமக்கு வராமல் இறைவன் நம்மளை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறி, நிறைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறும் இருப்பதால் பெற்றோர்கள் அமைதியோடு ஒத்துழைப்பு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.